வணக்கம். ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு ரெண்டு முக்கிய அறிவிப்பு. அனைவருமே இதை கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆதார் கார்டு நம் நாட்டில் மிக முக்கியமான ஆவணமாக உள்ளது. எதற்கெடுத்தாலுமே ஆதார் கார்டு மற்றும் பேன் கார்டை தான் அதிகாரிகள் கேட்கிறார்கள். அரசாங்க மானியங்கள், சலுகைகள் என பலவற்றிற்குமே ஆதார் கார்டு இன்றியமையாததாக மாறிவிட்டது. இந்த ஒரு நிலையில்தான் பலருக்குமே ஒரு கேள்வி எழலாம். அது என்னவென்றால், ஒரே ஒரு மொபைல் நம்பரை வைத்து எத்தனை ஆதார் கார்டு இணைக்கலாம், அதே வேளையில் ஒரு ஆதார் கார்டுக்கு எத்தனை ஆதார் நம்பர் இணைக்கலாம் என்று நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு மக்களே. அது மட்டும் இல்லாமல் இதற்கான முழு கேள்விக்கான பதிலை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு மொபைல் நம்பர் எத்தனை ஆதார் கார்டுடன் இணைக்கலாம்? இதற்கு எந்தவித வரம்பையும் யுஐடிஏஐ வைக்கவில்லை. அதாவது ஒரே ஒரு மொபைல் நம்பரை குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர் வேண்டுமானாலும் இணைத்து கொள்ளலாம். ஆனால் இதில் இருக்கும் சிக்கல் என்னவென்றால், ஒரே ஒரு நம்பரை வைத்து ஓடிபி பெறுவதுதான் மக்களே. சில சேவைகள் பெறுவதற்கு ஓடிபி விவரங்கள் தேவைப்படும். ஓடிபி விவரங்கள் குறிப்பிட்ட நேரத்திற்குள் பயன்படுத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த ஒரு ஓடிபி காலாவதி ஆகிவிடும். உதாரணமாக ஒருவனுடைய நம்பரை, அதாவது மற்ற ஒருவருக்கு ஆதார் கார்டில் இணைத்து இருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அந்த சிம் கார்டு ஓடிபி பெறுவருடைய இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுவே வேறு ஒருவருடன் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஓடிபி பெற்று அதனை தொலைபேசியில் கேட்டு பயன்படுத்த வேண்டும். இப்படி ஒரு பட்சத்தில் நீங்கள் கேட்டு பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் சில சிக்கல்கள் எழலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஆதார் கார்டுடன் எத்தனை மொபைல் நம்பர் இணைக்கலாம்? சிலருக்கு என்னிடம் இரண்டு மொபைல் நம்பர்கள் இருக்கிறது, இரண்டையும் ஆதார் கார்டுடன் சேர்க்கலாமா என்ற ஒரு குழப்பம் வரும். அப்படி செய்ய முடியாது. ஒரு ஆதார் கார்டுடன் ஒரே ஒரு நம்பரை மட்டும் தான் இணைக்க முடியும். இப்பொழுது உங்களுக்கு தெல்ல தெளிவாக புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். எந்தவித சேவை பெற வேண்டுமானாலும் அந்த ஒரு நம்பருக்குத்தான் ஓடிபி அனுப்பப்படும். உங்களிடம் இரண்டு சிம் கார்டுகள் இருந்தாலும் அதில் ஏதேனும் ஒன்றைத்தான் ஆதாருடன் இணைத்து பயன்படுத்த முடியும். ஆனால் நீங்கள் தற்போது ஆதாருடன் இணைத்திருக்கும் நம்பர் ஏதேனும் பிரச்சனை காரணமாக நீங்கள் பயன்படுத்தவில்லை என்றால் அதற்கு பதிலாக வேறு ஒரு நம்பரை இணைத்து கொள்ள முடியும். ஆனால் ஒரே ஒரு ஆதார் கார்டுக்கு ஒரே ஒரு நம்பர் தான் என்பதை தெல்ல தெளிவாக செய்தியின் வாயிலாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. பத்து வருடங்களுக்கு ஒரு முறை ஆதார் கார்டு விவரங்களை புதுப்பித்து கொள்ளுமாறு யுஐடிஏஐ பரிந்துரைக்கிறது. இதன் காரணமாக முக்கிய காரணங்களுக்கு சில வீடு மாறியிருப்பார்கள், சில திருமணம் ஆகி தங்கள் கணவனின் பெயரை பயன்படுத்த தொடங்கியிருப்பார்கள். இப்படி சில சூழ்நிலைகளில் ஆதார் கார்டு தகவலில் மாற்றம் செய்யப்பட வேண்டும். உங்கள் Aadhaar card, PAN card, voter I D போன்ற அரசாங்க ஆவணங்களில் அனைத்து தகவலும் துல்லியமானதாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை எனும் பட்சத்தில் இகேஒய்சி செயல்முறை செய்வதில் சிக்கல் எழலாம். இதற்கு காரணமாக உங்களுடைய வங்கி கணக்கில் கூட நிறைய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு என்பது போல தெரிவித்திருக்கிறார்கள்.